டே ஒன்ல நடக்கிற மூணாவது second round match Kuthadivayal versus Alangudi. மேட்சுக்கும் அஞ்சு ஓவர். ஸ்ட்ரைக்கில் பாண்டி, நான் ஸ்ட்ரைக்கில் சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சுகுமார். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை குயிக்கராக வந்துச்சு. நல்ல கீப்பிங், எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கூத்தாடி வயல். செகண்ட் ஒன் இந்த முறை அங்கே கேப்பில் ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போணுச்சு. இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு பார்த்துருக்கலாம். பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு பாண்டி. ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காங்க ஆலங்குடி அரச மரத்தடி. தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணிட்டாரான்னு பார்த்தா லைன் பேர் செக் பண்ணி சொல்லுவாங்க. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். கமிட்டி அங்கே தான் இருந்தாங்க, எந்த சவுண்டுமே இல்லை. ரெண்டு சுன் இந்த மாதிரி பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க.
தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ஒரு நெக்ஸ்ட் ஒன் சுரேஷ் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல ஏந்தி விட்டுருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போகும். One bounce boundary. Next one இந்த முறையும் அதே பிளேஸில் ஏந்தி விட்டுருக்காரு.
இரண்டாம் முறை தூக்கி எறியப்பட்ட கேட்ச் ஆகுமா?
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா பாலுக்கு வர முடியல.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
பவுண்டரி போகடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்ல ஐடியா. ஒரு ரன். பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஆலங்குடி அரச மரத்தடி நண்பர்கள். செகண்ட் ஓவர் பட குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன்
இரண்டாம் முறையில் வீசப்பட்ட பந்து
தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு குட்டி. செகண்ட் ஒன்
சிறந்த முறையில்
அகைன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பால்.
வீசப்பட்ட பந்து
தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு போயிடுறாங்கன்னு பார்த்தா நல்லா கேட்ச், நல்லா டேக்கன், நல்லா பேட்டில் பட்ட மாதிரி இருந்துச்சு.
அருமையாக எறியப்பட்ட கேட்ச் ஆகுமா?
ட்ராவல் ஆகலைன்னு நினைக்கிறேன். விக்கெட். பேசணும் அஜி குட்டியோட ஃபோர்த் ஒன் உள்ள மறுகி போயிருந்தார்.
இரண்டாம் முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே கேப்பில் ப்ளேஸ் பண்ணாருன்னு பார்த்தா ஃபீல்டர்
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ஒரு ரன் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க. குட்டியோட ஃபிஃப்த் ஒன் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
சிறந்த முறையில் எறியப்பட்ட
அங்கே ஃபீல்டர் கேட்சுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிடுச்சு. லாஸ்ட் ஒன் மோர் சுவிட்சுக்கு திரும்பினாரு. அங்கே ஃபீல்டரை விட்டு தாண்டி போயிடுச்சு.
அருமையாக தூக்கி எறியப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பேக் டு பேக் கடைசி ரெண்டு பாலில் பவுண்டரியை மாற்றி எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு பாண்டி. இந்த நாலு பாலுக்கு ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்த இந்த பவுலரு அவருக்கு இருபத்தி ஒன்று ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் நம்ம ஷாம்ப் லைனில் வந்திருக்காரு. விக்கெட். ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் இல்லையா லோ கேப்டாகவே போட்டார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
Dot ball. ஃபோர்த் ஒன் நம்ம சைடு டு சைடு அடிச்சிருக்காரு.
அருமையாக நேர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஃபீலர் ரொம்ப லாங் தர வச்சாங்க. பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா மிஸ் ஃபீல்டில் பவுண்ட்ரி. பாலுக்கு போய் மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
நான்கு. ஃபீல்டிங்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி புள்ளிப்பந்து ஸ்டம்பு க்ளோஸாக வந்துச்சு.
சிறந்த முறையில்
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன்னுக்கான ட்ரைன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்திருக்காரு பாலுக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர்
கீப்பருக்கு த்ரோ அடிச்சிருக்காங்க, ரன் அவுட்டை மாற்ற முடியல. ரெண்டு ரன், இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட சுகு. ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டை மட்டும் திருப்பி விட்டார், நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அருமையாக பின் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பின்னாடியே ஒரு ஃபீல்டரை வச்சிருந்தாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
நல்லா ஸ்டாப். ஒரு நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்டரின்னு சொல்லும்போது எக்ஸலண்டான ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அருமையாக பந்து.
வரன் நெக்ஸ்ட் ஒன் கரான டெலிவரி, விக்கெட்டுக்கான அப்பீல் பண்ணாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Not out தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். Dot ball.
அம்பே
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
அருமையாக ஆதியில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர்
நான்காவது அங்குள்ள தடுப்பாளர்
நல்லா ஸ்டாப். வரன் நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டஸான பாலை அங்கே அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் கையில் தான் லேண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். நல்ல கேட்ச், நல்ல டேக்கான பிடிச்சிருக்காரு.
இந்த முறையில் விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
விக்கெட்டோட ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சு நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க ஆலங்குடி அரச மரத்தடி நண்பர்கள். முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட சலீம் பவுலர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்டிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அருமையாக ஆதியில் அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா நல்ல த்ரோ, எக்ஸலண்ட்டாக த்ரோ அடிச்சிருந்தாரு. ஒரு ரன் தான் ஓட முடியும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரன்னுக்கான ட்ரையாக இருந்தால் விக்கெட்டுன்னு சொல்ல வந்தேன்.
நான்காவதுமா அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
அங்கே மிஸ்ஃபீல் நடந்து அதுக்கப்புறம் த்ரோவை மாற்றி அதையே விக்கெட்டாக மாற்றிட்டாங்க.
விக்கெட்.
மிஸ்ஃபீல் பண்ணியிருந்தாலும் த்ரோவை தெளிவாக அடிச்சாரு.
ஒரு ஓட்டம்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஸோ ஒன் மோர் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
பாலுக்கு வந்துட முடியுமான்னு பார்த்தா ஃபீல்டர் கட்டிக்கு வந்துக்கு இருந்தார்.
கேட்சாகுமா?
கேட்ச் பிடிக்கல.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா அம்பேஸ் ரெண்டு ரன் சொல்லியிருக்காங்க. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. முதல் மூணு ஓவர் எக்ஸ்பென்சிவாக போய்க்கிருந்த நிலமையில அடுத்த ரெண்டு ஓவரை ரெண்டு பவுலர்ஸும் நல்லா பிடிச்சி போட்டிருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள். ஐந்து ஓவர்களில்
அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஆறு run target from Kuthadivayal. So மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த பக்கமும் நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது. அதே மாதிரி அராலங்குள்ளேயும் நல்ல பவுலிங் லைனப் வச்சுருக்காங்க. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக பவர் பிளே ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்கும். ஸ்ட்ரைக்கில் சச்சின், நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் லெஃப்ட் பாண்டி வெட்டு தட்டை பார்த்தாரு. பவுலர் கைக்கே வந்திருக்காரு. அதை ரன் அவுட்டாக மாத்துறான்னு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க.
அருமையாக
ஒரு ரன். செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் பாண்டி உடச்சி போட்ட பாலை அங்கே கட் பண்ணியிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ண பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பவுண்டரி போக விடாமல்.
நான்காவதுமா? அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
இதுவும் ஒரு ரன். பாண்டியோட தேர்ட் ஒன் முதல் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக ஆறாகுமா?
அங்கே கிளியர் பண்ணியிருக்கான்னு பார்த்தா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு. முதல் பால் சச்சின் சிங்கிளை வச்சிருந்தாரு. மூணாவது பால்ல ஒரு சிக்ஸை கொண்டு வந்திருக்காரு. முதல் மூணு பால்ல எட்டு ரன் போயிருக்கு.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் இந்த முறை கவர்ஸில் சூப்பராக ஆடி இருக்காரு.
அருமையாக ஆதியில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸ் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி.
பவுண்டரி.
ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் ட்ராவல் ஆகி போயிடுச்சு. மிஸ் ஃபீல்டர் நடந்திருக்கு. ரெண்டு ரன் இருக்கும். ஃபீல்டர் ரெடியாக இல்லைனா மூணாவது ரனுக்கான சான்ஸாக கூட இருக்கும். ஸோ வெரைட்டி ஆல்மோஸ்ட் லைனுக்கிட்டே போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பட் இங்கே மூணு ரன் ஓட்டாங்க. ஸோ முதல் ஓவரே எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாங்க.
மூன்று ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். உடச்சு போட்ட பால தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
அருமையாக கேட்ச் ஆகுமா?
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரியா? எஸ், ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
நான்கு.
முதல் ஓவர்லேயே கிட்டத்தட்ட இருபது ரன்னு கிட்ட பதிவு பண்ணிட்டாங்க கூத்தாடி வயல்.
அருமையாக
முதல் ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்காங்க கூத்தாடி வயல்.
அணிக்கு பத்து.
பத்தொன்பது ரன். இரண்டாவது ஓவர் போட இளையராஜா. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணிட்டாரு.
நான்காகுமா? நான்கு.
செகண்ட் ஒன் இந்த முறை பவுலரே வந்திருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் ஓடிடுவாங்க ஒரு ரன். ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு.
அருமையாக மடக்கடிக்கப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
நான்காகுமா?
ஸோ ஸ்கோரை ஒரு பக்கம் நிப்பாட்டாமல் அன்ஸ்டாப்பபிளாக கொண்டு போய்க்கிருக்காங்க கூத்தாடி வயல்.
அருமையாக
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டாம்லேயே போட்டிருக்காரு. பழிக்கு பழி மூமெண்ட்டாக இருந்திருக்கு இளையா கையில் இருந்து. ரெண்டாவது ஒரு லாஸ்ட் ஒன் மோர் ஸ்ட்ரைக்கில் அஜய். தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிட்டாரு.
அருமையாக
ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா கேப்பில் தான் போயிருக்கு. ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பதினெட்டு பாலுக்கு ஆறு ரன் அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் தீனு. ஃபர்ஸ்ட் பாலை விட்டு தட்ட பார்த்தாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு யங்ஸ்டர். செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை தெளிவான மீட் இல்லை. ஃபுல் ஷாட்டு போனார். கேப்பில் போயிருக்கு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்தார்.
தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
ஒரு ரன் நோ சொல்லிட்டாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல போட்டிருக்கு. இதையும் ஒரு ரன் மாற்றுறாங்களான்னு பார்த்தா எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட்டுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சுரேஷ் வந்தார்.
வீசுவதற்கு நான்காவதுமா?
பாலுக்கு வந்துட்டாங்க. ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தடுப்பாளர் தடுத்து வீசுவதற்குள்
எஸ், ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினார். தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்டம்பு க்ளோஸாக வந்து இதையும் ஒரு ரன்னாக மாற்றி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ரெடியாக இல்லைனா ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருக்கும்.
ஒரு
கீப்பரே போயிட்டார். ஒரு ரன். இப்போ ஒன்று சிங்கிளோட match tie. One more to win. நாலாவது ஒரு போட அஜித். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டசான பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு. அதை வின்னிங் ஷாட்டாகவும் மாற்றிருக்காரு. ஸோ இந்த சிங்கிளோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி மூணாவது டீமாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க கூத்தாடி வயல்.